வணக்கம், வாழ்க வளமுடன். வாங்க, இன்றைக்கி ஒரு மருந்து குழம்பு பார்க்கலாம்.
Hello friends, welcome to FoodooMom Kitchen. வாங்க, இன்றைக்கி ஒரு இந்த மழை பாருங்கள், கிளைமேட்டே நல்லா இல்லை. ரொம்ப ரொம்ப குளிர் குளிர் பிரதேசத்தில் நம்ம இருக்கிற மாதிரி இருக்குது. ஊட்டி, காஷ்மீர் இது மாதிரிலாம் இருக்கிற மாதிரி இருக்குது. புயல் வரப்போகுதுன்னு வேறு சொல்கிறாங்க. ரொம்ப சில்லுன்னு இருக்குது. இந்த டயத்தில் நம்ம ஒரு மருந்து குழம்பு செஞ்சு சாப்பிட்லாம். சளி பிடிக்காமல் குழந்தைங்களுக்கு நல்லாயிருக்கும். புளி வந்து ஒரு நெல்லிக்காய் அளவு எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன். இந்த தண்ணி வந்து பார்த்திங்கன்னா அரிசி கழுவுன தண்ணிங்க, கழனி தண்ணின்னு சொல்லுவாங்க. அதில் தான் புளி கரைச்சி வச்சுருக்கேன். அந்த காலத்துலலாம் எப்பயுமே சாதா தண்ணியில் செய்ய மாட்டாங்க, இந்த கழனி தண்ணியில் தான் எல்லாமே செய்வாங்க. அந்த அரிசி கழுவுன தண்ணி தான் கழனி தண்ணின்னு சொல்லுவாங்க. அந்த தண்ணியில் ரசம் வச்சாலும் இந்த மாதிரி புளி கரைச்சாலும் நல்ல டேஸ்ட் இருக்கும், உடம்புக்கும் நல்லது. அந்த புளி தண்ணி ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், ஒரு மீடியம் ஸ்பூனில் 3 ஸ்பூன் மிளகாத்தூள், ஆல் பர்பஸ் மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள். இது பார்த்திங்கன்னா ஓமம் 1/2 ஸ்பூன் ஓமம், 1/2 ஸ்பூன் மிளகு. அப்புறம் அதே மாதிரி ஒரு 20 பல் பூண்டு பல், ஒரு 20 பல் சின்ன வெங்காயம், ஒரு கைப்பிடி கருவேப்பிலை. இது ஜீரகம், சோம்பு, சோம்பு ஜீரகம். இது சதக்குப்பைன்னு சொல்லுவாங்க பாருங்கள், சோம்பு தூள் இங்கே இருக்குது. இது சதக்குப்பை. சதக்குப்பை வந்து டைஜஷன் ஜீரகம் மாதிரி தான் இருக்கும். இது வந்து டைஜஷனுக்கு ரொம்ப நல்லது. ஒரு தடவை ரொம்ப கேஸ்ட்ரிக் ட்ரபிள் ஆகிடுச்சு. இந்த சதக்குப்பையில் ரசம் வச்சு சாப்பிட்டோன்னா எனக்கு சரியாயிடுச்சுங்க. இது கேஸ்ட்ரிக் ட்ரபிள்லாம் போயிடும். சதக்குப்பை இது பேர். இது வந்து கண்டத்து புளி, அரிசி புளி சொல்லுவாங்கள்ல, அதில் கண்டத்து புளி. அரிசி புளி இல்லை வீட்டில், அதனால் கண்டத்து புளி மட்டும் இருந்தது, அதனால் அதை ஆட் பண்ணிக்கிறேன். சுக்கோ இஞ்சியோ ஒரு பீஸ் வச்சுக்கலாம். சுக்கு இல்லை, அதனால் நான் இஞ்சி வச்சுக்கிறேன். இவ்வளோதாங்க இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ். நம்ம வந்து இது எல்லாத்தையும் வறுத்து பவுட்ரு பண்ணிவிட்டு குழம்பு வைக்கலாம். நான் இது எல்லாத்தையும் வறுக்க போகிறேன். வறுத்துட்டு இந்த பவுட்ரு பண்ண வேண்டியதெல்லாம் பவுட்ரு பண்ணிவிட்டு அப்புறம் பார்க்கலாம் நம்ம. இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சாச்சுங்க. அதில் வந்து ஒரு ஸ்பூன் எண்ணெய் வச்சுருக்கேன். இது அப்பயே நம்ம செய்ய போகிறோம். ரொம்ப நாள் வச்சுக்கிற மாதிரி இருந்தால் ட்ரையாக வறுத்து அரைக்கலாம். நம்ம அப்பயே சமைச்சு அப்பயே சாப்பிட போகிறதால இங்கே பாருங்கள், முதல்ல வந்து சதக்குப்பை, சோம்பு, கண்டத்துப்புளி, இஞ்சி எல்லாம் இதில் போட்டுடலாம். எல்லாம் போட்டாச்சு. இதில் மிளகு, ஜீரகம், ஓமம், மிளகு, ஜீரகம், ஓமம் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் தான், அரை அரை ஸ்பூன் தான் போட்டிருக்கேன், ரொம்ப போடலை. இதெல்லாம் வறுத்து பவுட்ரு பண்ண வச்சுக்கலாம். இது நல்லா வறுபடட்டும், கொஞ்சம் பொரியட்டும். அப்போ தான் ஒரு டேஸ்ட் இருக்கும். பச்சையாகவே அரைச்சோம்னா ஒரு மாதிரி ஸ்மெல் வரும். கொஞ்சம் வறுபடட்டும், பவுடராகவும் நுணுங்கணும், வறுபடணும். இதுலேயே இந்த ஹீட்லேயே நம்ம இந்த அலசி வச்ச கருவேப்பிலையும் போட்டுக்கலாம்.
மருந்து குழம்புல நம்ம கருவேப்பிலை போட்டோம்னா ரொம்ப நல்லது. தனியாகவும் கருவேப்பிலை குழம்பு செய்யலாம். இந்த மாதிரி மருந்து குழம்புலையும் கருவேப்பிலை ஒரு பொடி ஆட் பண்ணிக்கலாம். சின்ன வெங்காயம், பூண்டு எல்லாமே போடலாம். உடம்புக்கு ரொம்ப நல்லது. குழந்தைங்களுக்கு சளி பிடிக்காமல் இருக்கும், நமக்கும் நல்லது. டைஜஷன் ப்ராப்ளம் நமக்கு இந்த சதக்குப்பைன்றது வந்து நார்த் சைட்லலாம் நிறைய யூஸ் பண்ணுவாங்க, இங்கே அவ்வளோவா யூஸ் பண்ண மாட்டாங்க. ஆனால் அது உடம்புக்கு ரொம்ப நல்லது. டைஜஷன் ப்ராப்ளம் போயிடும். இந்த வயிறு உப்புசமாக இருக்கிறதுக்கெல்லாம் அந்த சதக்குப்பையில் ரசம் வச்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லது. இன்னும் பொரியல் குழம்பு எல்லாத்துலேயும் கூட பவுட்ரு பண்ணி வச்சுட்டு, வறுத்து பவுட்ரு பண்ணி வச்சுட்டு நம்ம ஆட் பண்ணலாம். அது சோம்பு ஜீரகம் மாதிரி தான், அது இன்னும் நல்லா பவராக இருக்கும். அது சதக்குப்பை எல்லாமே நல்லா வறுபடட்டும். நம்ம அப்படி மிக்சியில் அரைச்சிக்கலாம். அப்படி நல்லா வறுபட்டுடுச்சு. இப்போ இதை நம்ம எடுத்துட்டு அரைக்க எடுத்துக்கலாம். இப்போ நம்ம குழம்பு தாளிச்சிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பெருங்காயம் போட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம். அதில் வந்து நம்ம வடகம் போட்டு தாளிச்சிக்கலாங்க. வடகம் உடம்புக்கு ரொம்ப நல்லது. வடகம் போட்டு தாளிச்சிக்கலாம். இதில் வந்து சின்ன வெங்காயமும் போட்டு தாளிச்சிக்கலாம். ஸ்டவ் ஸ்லோ ஃபயரில் வச்சுக்கலாம் கொஞ்சம். சின்ன வெங்காயம், பூண்டு ஒரு 20 பல் பூண்டு உரிச்சு வச்சுருக்கேன், அதையும் போட்டிருக்கேன். புளித்தண்ணி நான் கரைச்சி வச்சுருக்கேன். ஒரு நெல்லிக்காய் அளவு கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்குவோம். அதையும் ஊற்றிக்கலாம். அது புளித்தண்ணி ஊற்றியாச்சு. இதில் 3 ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கிறேன். மிளகாத்தூளும் இதில் ஆட் பண்ணி போகணுமே. அதுக்கப்புறம் அந்த மருந்து பொடி வறுத்து வச்சோம் பாருங்கள், அதெல்லாம் கடைசியாக அரைச்சி இதில் ஆட் பண்ணிக்கலாம். இது கொதிச்சுட்டே இருக்கட்டும். இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். நம்ம கல் உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாங்க. கொதிச்சுட்டே இருக்கட்டும். இப்போ குழம்பு கொதிச்சிட்ருக்கு பாருங்கள், நல்லா தலை தலைன்னு கொதிச்சிட்ருக்கு. மிளகாத்தூளும் புளி தண்ணியும் கரைச்சி ஊற்றி தாளிச்சாச்சு, கொதிச்சிட்ருக்கு. இதில் வந்து நம்ம வறுத்து வச்ச பொருள்லாம் இருக்குது இல்லைங்களா, அதை நம்ம அரைச்சிட்டு தண்ணி ஊற்றி நான் அரைச்சி வச்சுருக்கேன். அதை அதில் மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ மருந்து குழம்பு ரெடி ஆகிடும். அதை அதில் மிக்ஸ் பண்ணிவிடுவோம் நம்ம. இப்போ வந்து நல்லா அரைச்சிட்டோம் பாருங்கள், அதை நம்ம அதில் மிக்ஸ் பண்ணிடலாம் குழம்புல. இந்த கருவேப்பிலை போட்டதால் பச்சையாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணி ஊற்றிடலாம்.
ஊற்றியாச்சு. நல்லா சுண்டட்டுங்க. நல்லா சுண்டி தேன் மாதிரி வரும். இதை நெய் போட்டு இல்லை நல்லெண்ணெய் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா ரொம்ப அருமையாக இருக்கும். உடம்புக்கு ரொம்ப நல்லது. சளி போயிடும், டைஜஷன் ப்ராப்ளம் இருக்காது, எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது. குழந்தைங்களுக்கு இதை போட்டு நெய் போட்டு ஊட்டுங்க, ரொம்ப நல்ல பசி எடுக்கும் அவங்களுக்கு, சளியும் பிடிக்காது. ரொம்ப ஹெல்த்தியான ஒரு மருந்து குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. கொதிக்கட்டும். இன்னும் கொஞ்சம் சுண்டுனோடனே நம்ம இறக்கிடலாம். நல்லா கொதிச்சுட்டே இருக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு துண்டு வெல்லம் போட்டோம்னா நம்ம அந்த காரம் கரெல்லாம் கொஞ்சம் அடக்கிடும். அது டேஸ்டியாக இருக்கும் குழம்பு. நல்லா கொஞ்சம் ஒரு சின்ன துண்டு வெல்லம் போட்டுடலாம். எப்பயுமே நம்ம அந்த வத்த குழம்புக்கெல்லாம் கொஞ்சம் வெல்லம் போடுவோம் இல்லைங்களா, அது மாதிரி ஒரு பீஸ் ஒரு சின்ன துண்டு வெல்லம் போட்டுடலாம். டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நல்லா கொதித்து சுண்டி வந்தோடனே இறக்க வேண்டியதுதான். குழம்பு ரெடிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி மழை காலத்தில் இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. கோல்டு இருக்கும்போதும் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, நல்லாயிடும். Thanks for வாட்சிங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.